ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஏழு நாட்கள் விநாயகருக்கு இந்த ஒரு வழிபாடு பண்ணுறது மூலயமா நடக்கவே நடக்காதுன்னு இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில் நடக்காத சில விஷயங்களை கூட நம்ம நடத்தி காட்ட முடியும். இது மகா பெரியவா தன் பக்தர்களுக்கு அறிவுறுத்தின எளிமையான விநாயகர் வழிபாடு. பொதுவாக ஒருத்தவங்க வீட்டில் ஒரு சில விஷயங்கள் தடைபட்டுக்கிட்டே போகும். திருமண தடையாக இருக்கலாம், இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேலையின்மையாக இருக்கலாம். பல விஷயங்கள் நெருங்கி வர நேரத்தில் தடைபட்டு போகும், கைக்கூடி வர நேரத்தில் தட்டி கழிச்சுக்கிட்டே போகும். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் தான். அந்த எதிர்மறையான எண்ணங்களை நம்ம எந்த அளவுக்கு வந்து அப்புறப்படுத்துகிறோமோ அதை பொறுத்து நம்மக்கிட்ட நேர்மறையான எண்ணங்கள் வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம நினச்ச விஷயங்கள் உடனே நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படி எதிர்மறையான எண்ணங்கள் நம்மளை விட்டு போகிறதுக்கும் நினச்சது நடக்கிறதுக்கும் நமக்கு முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானோட அருள் பரிபூர்ணமாக வேணுமா? அதைத்தான் மகா பெரியவர் அறிவுறுத்தி சொல்லியிருக்கார். இந்த ஒரு வழிபாடு முறையை ஏழு நாட்கள் தொடர்ந்து பண்ணணும். நாளைக்கு புதன்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஏழு நாட்கள் கணக்கு வச்சுக்கணும். எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக விநாயகர் பெருமானோட ஃபோட்டோவோ இல்லை திருவுருவ சிலையோ இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அவர் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். அது நெய் தீபமாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் சரி, அது உங்கள் வசதிக்கு ஏற்றதே. ஆனால் தீபம் ஏற்றும் போது அந்த திரியில கொஞ்சமாக வெட்டி வேரையும் சேர்த்து திரிச்சு விளக்காக ஏற்றணும். வெட்டி வேர் எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகள்லையும் எளிதாக கிடைக்கக்கூடியது, விலையும் கம்மி தான். அந்த வெட்டி வேரை வாங்கிட்டு வந்து விநாயகர் பெருமானுக்கு ஏழு நாட்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் அந்த திரியோட வெட்டி வேரையும் சேர்த்து திரிச்சு ஏற்றணும். கூடவே தினமும் கொஞ்சமாக அருகம்புல்லையும் சாத்தணும். முதல் நாள் சாத்தி வச்ச அருகம்புல்லை மறுநாள் எடுத்து ஓரமாக கால் படமாக வச்சுட்டு புதுசாக இன்னும் கொஞ்சம் அருகம்புல் வச்சு அன்னைக்கான வழிபாடை செய்யணும். ஏழு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணணும். ஆனால் அந்த ஏழு நாட்களுமே உங்களோட வேண்டுதல் ஒரே வேண்டுதல் தான் இருக்கணும். ஒன்று வேலை கிடைக்கணும், இல்லை திருமணத்தடை நீங்கணும், இல்லை குழந்தை பாக்கியம் உண்டாகணும், எது வேணா இருக்கலாம். நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்த ஒரு சில காரியங்கள் நடத்தி காமிக்கிறதுக்கு இந்த ஒரு விநாயகர் பெருமான் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். தினமும் காலையில் குளிச்சு சுத்தபத்தமாக இந்த ஒரு விஷயத்தை வழிபாடை தீபமாக ஏற்றி வச்சு விநாயகர்கிட்ட உங்கள் வேண்டுதலை வைக்கணும். அந்த நேரத்தில் விநாயகருக்கான காயத்ரி மந்திரத்தை சொல்கிறதும் ரொம்ப சிறப்பு. எல்லாருக்குமே விநாயகரோட காயத்ரி மந்திரம் தெரியும். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயா. இந்த ஒரு விநாயகர் காயத்ரி மந்திரத்தை ஒரு முறையோ எட்டு முறையோ இல்லை நூற்றி எட்டு முறையோ அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்னையிலேருந்து ஏழு நாட்கள் ஒரு நாள் கூட இடைவிடாமல் தொடர்ந்து விநாயகருக்கு இந்த தீபத்தை ஏற்றி வரணும். வெட்டி வேருக்கு ஒரு அபாரமான சக்தி இருக்கு. அந்த வெட்டி வேறு கூட விநாயகர் பெருமானுக்கும் ரொம்ப பிடிச்ச அருகம்புள்ளையும் சாத்தி உங்களோட வேண்டுதலை வைக்கும்போது அது தானாகவே நிறைவேற ஆரம்பிச்சிடும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.